இப்ப பாருங்க, இப்ப மேல நின்று பாக்க அங்கால சாவகச்சேரி நகரம் வந்து தெளிவா தெரியும்.
இது மண்டபம் மாதிரியும் கொடுக்கலாம். ஒரு பேங்க் மீட்டிங் ஏதாவது 100 பேர் தங்கி ஏதாவது.
ஓ, இப்ப அடுத்தது மேலான இருக்கு. அடுத்த மேல என்ன இருக்கு?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
சுருக்கு கதவு. இந்த இடங்கள்ல நின்று நாங்கள் வெளிப்புற இயற்கை சூழலை ரசிக்கக்கூடிய மாதிரி மேல நின்று நான் சாவகச்சேரி நகரத்தை காட்டுறேன். வணக்கம், நான் தர்மா. நான் இப்ப எங்க நிக்கிறேன்டா, சாவகச்சேரி நகரத்துல நிக்கிறேன். சாவகச்சேரி நகரத்துக்கு அண்மையில இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. நீங்க அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா இதுல பக்கத்து தான் சாவகச்சேரி நகரம். இந்த வீதி வந்து கச்சாய் வீதி, சாவகச்சேரி கச்சாய் வீதி. இதுக்கு பக்கத்தை பாத்தீங்கன்னா இந்த ரயில்வே க்ரோஸ் இருக்கு. அதுக்கு பக்கத்துல இருக்கிற இடத்தான் நான் நிக்கிறேன். இந்த இடத்த பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு அழகான ஒரு கட்டிடம் ஒன்று இருக்கு. அந்த கட்டிடத்தை வந்து வாடகைக்கு இப்ப வழங்க இருக்கணும். அந்த கட்டிடம் எப்படி இருக்கு, அந்த கட்டிடத்தை பற்றின விவரங்களை தான் நான் இப்ப உங்களுக்காக வழங்க இருக்கிறேன். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்க. இப்ப எனக்கு பக்கத்து யார் நிக்கிறேன்னா இந்த கட்டிடத்தின் உரிமையாளர் இப்ப நிக்கிறார். இவர் இப்ப சுவிஸ்ல இருந்து வந்து நிக்கிறீங்க என்ன?
ஆமாம் ஆமாம்.
சுவிஸ்ல இருந்து வந்து நிக்கிறீங்க. என்ன பேர் என்ன உங்களோட?
சீலன் பேர்.
சீலன்.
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 இங்கே வந்து 18 ரூம் இருக்குது.
18 ரூம் இருக்கு.
18 ரூம் இருக்குது.
ஆ
ரெஸ்டாரண்ட் டைம் ஒரு சைட் பாவிக்கலாம், அல்லது ஹோட்டலாயும் பாவிக்கலாம்.
ஆ ஆ ஆ
10 ரூம் அட்டாச் பாத்ரூமோட இருக்குது.
ஆ ஆ. இப்ப நீங்கள் நிறைய பேர் கேட்கிற விடயம் என்னண்டா, யாழ்ப்பாணத்துல வந்து இங்க தங்கலாம், நல்ல ரூம் அங்க இருக்கு என்று சொல்லி எல்லாம் நிறைய பேர் வந்து கேட்பாங்க.
ஆமாம்
எங்கள்கிட்டயே ஃபோன் பண்ணி கேட்பாங்க. அப்படி இந்த ஹோட்டல் மற்றது இந்த ரூம் அப்படியான விடயங்களுக்கு வந்து இங்க இப்போதைக்கு வந்து சந்தை வந்து கூட அதிகள பிஸ்னஸ் வந்து கூட.
ஆமாம் ஆமாம்
இந்த இடம் வந்து அதுக்கு வந்து பொருத்தமா இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன ஏனண்டா அதுக்கேற்ற நகரத்துக்கு கிட்ட இருக்கு, சாவகச்சேரி நகரத்துக்கு கிட்டவும் இருக்கு.
ஆமாம் ஆமாம். டவுனுக்கு கிட்ட இருக்கிறபடியா இருக்கு. ஆமாம் ஆமாம்
அதே நேரம் நிறைய ரூம் வந்து இங்க வந்து கட்டி வச்சிருக்கிறீங்க.
இருக்கு.
எப்படி ரூம் அப்படி வசதியான ரூம் இருக்கோ என்ன மாதிரி
வசதியாட்டு பாத்ரூம் ரூமோட இருக்குது. இன்னும் ஒரு தங்குற மாதிரி நாங்கள் செய்து கொடுக்கலாம். இல்லை ஒரு சைடில் 2 ஃபேமிலி 3 ஃபேமிலி சேர்ந்து இருக்கலாம்.
தங்குற?
அங்கே தனியாக இருக்கலாம். அதுக்கு தக்க மாதிரி செய்து கொடுக்கலாம்
இப்போ உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க எடுக்கலாம். இப்போ நான் சொன்னது ஹோட்டலுக்காகத்தான் எடுக்கணும் இல்லை, உங்களுக்கு வேறு ஏதாவது தேவை இருந்தாலும் இப்போ ஏதாவது ஒரு நிறுவனம் ஒன்றை நடத்துறது என்ன அப்படியான தேவை இருந்தாலும் அதோடும் கொடுப்பீங்க தானே.
நடத்துறதுக்கு. ஆமாம் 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 ஆமாம்.
என்ன அப்படி இருந்தாலும் வந்து நீங்கள் ஏதாவது உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். நான் இப்போ இது எப்படி இருக்குன்னு சொல்லி நான் இப்போ உங்களுக்கு உள்ளுக்கு போய் காட்டுறேன். அதை பார்த்துட்டு நீங்க தீர்மானிக்கலாம் அது என்ன தேவைக்கு பயன்படுத்தலாம், உங்களுக்கு தேவையா இருக்கும்னு சொல்லி நான் பின்னுக்கு உங்களுக்கு இவை தொடர்பு கொள்றது எப்படி அந்த விடயங்கள் எல்லாம் பின்னுக்கு நான் சொல்லுவேன். தொடர்ந்து பாரு.
வா.
இந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இடம் தான் இவர்கள் வாடகைக்கு வழங்குற இடம். இதுல பாத்தீங்கன்னா இதுல வந்து கீழ்த்தளம் இருக்கு. கீழ்த்தளம் வந்து ஏற்கனவே வாடகைக்கு வழங்கப்பட்டிருக்கு. அங்கால கடைகளும் இருக்கு, இங்கால வந்து வீடும் இருக்கு. இது வந்து இவர் வாடகைக்கு வழங்க மாட்டோம். ஆனா மேலே இருக்கிற தளத்தை தான் இவர்கள் வந்து வாடகைக்கு வந்து வழங்க இருக்கிறோம். நான் இப்ப மேலே போய் அந்த இடம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். இப்ப நான் இதால் அப்படியே போய் மேல் தளம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு இப்ப நான் காட்டுறேன்.
ஆ
இப்போ மேல்தளத்துக்கு போறதுக்கான வழி இதுதான். இதுல அந்த படிக்கட்டுகள் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா பாருங்க, இதுலயே வந்து முன்னுக்கே இதுல வந்து ஒரு கதவு ஒன்று போட்டிருக்கிறேன் பாருங்க. இதுல வந்து சுருக்கு கதவு. இதை நீங்க உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி பூட்டி துறக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்ப நான் மேலே போய் காட்டுறேன் இந்த இடம் வந்து எப்படி இருக்குன்னு. இப்ப பாத்தீங்கன்னா இப்ப நான் மேல் தளத்துக்கு வந்துட்டேன். இந்த மேல் தளம் இப்படித்தான் அமைஞ்சிருக்கு பாருங்க. வந்த உடனே இந்த இடத்துல வந்து ஒரு கோல் மாதிரியான அமைப்பில வந்து செய்திருக்கணும். அழகா இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல நின்று இந்தியால வெளிப்பங்கங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இடத்துல வந்து நின்றீங்கன்னா இதுல வந்து ஒரு நல்ல ஒரு காற்று ஒன்று வருது, நல்ல சுவாத்தியமாயும் இருக்கு, நல்லா இருக்கு இந்த இடத்த பாத்தீங்கன்னா. இப்ப நான் நாங்கள உள்ளுக்கு போய் காட்டுறேன் எப்படி இருக்கு. இந்தியால வந்து அறைகள் இருக்கு. இதோட சேர்ந்து இந்த பக்கத்துலேயும் வந்து ஒரு அறை ஒன்று காணப்படுது. இப்ப நாங்கள் உள்ளுக்கு போய் பார்ப்போம் எப்படி இருக்கு. இதுல வந்து ஒரு ஹோல் மாதிரி இருக்கு. இப்படியே வந்தீங்கன்னா இந்த இடத்துல பாத்தீங்கன்னாலும் இதுலேயும் ஒரு கோல் மாதிரி செய்து வச்சிருக்கிறேன். ஹோல் மாதிரியான அமைப்புல வந்து செய்து வச்சிருக்கிறேன். இந்த இடங்கள்ல தான் அறைகள் இருக்கு. மொத்தமாக 17 அறைகள் இங்க காணப்படுது. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த 17 அறைகள்ல 10 அறைகள் அட்டாச் பாத்ரூமாக காணப்படுது. அதாவது வந்து அறைகளோட சேர்ந்து குளியல் அறையும் வந்து அமைச்சு வச்சிருக்கிறேன். இப்ப நான் இந்த அறை எப்படி இருக்குன்னு ஒரு அறையை உங்களுக்கு காட்டுறேன். அதை மாதிரி தான் மற்ற அறைகளும் வந்து இருக்கும் பாருங்க. இதுதான் ஒரு அறை. இதை மாதிரி தான் ஏனைய அறைகளும் அமைஞ்சு காணப்படுது. நான் இப்ப மற்ற அறைகளை உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இப்படியே பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கங்கள்லயும் அறைகள்லாம் அப்படியே இருக்கு பாருங்க. இப்படியே முழுவதும் அறைகள்லாம். இப்படியே இந்த பகுதிக்கு வந்தீங்கன்னா இங்கால வந்து பல்கனி இருக்கு. நாங்கள் இதுல இருந்து வெளிப்பகுதிகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இடங்கள்ல நின்று நாங்கள் வெளிப்புற இயற்கை சூழலை ரசிக்கக்கூடிய மாதிரி இந்த இடத்தை வந்து அமைச்சிருக்கிறேன். இப்ப அடுத்தது மேலான இருக்கு. அடுத்த மேலே என்ன இருக்கு?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதில் வேறு மண்டபம் மாதிரி இருக்குது, அல்லது ரெஸ்டாரண்ட் மாதிரி கிச்சன் ஒரு சைடு செய்து கொடுக்கலாம்.
ஓ ஓ
அது என்ன மாதிரி பாவிக்கணுமோ அதுக்கு தக்க மாதிரி நாங்கள் செய்து கொடுக்கலாம்.
இப்ப வந்து வேலை கம்ப்ளீட் பண்ணப்படாம தான் இருக்கு.
வேலை நடந்து கொண்டு இருக்கு, மேலே நடந்து அதுக்கேற்ற மாதிரி செய்து கொடுக்கலாம்.
வேலை நடந்து கொண்டு இருக்கு. அவைகள் எப்படி கேட்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செய்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ஆமாம், ஓகே பாருங்க.
அப்புறம் மேலே முறை காட்டுறீங்களோ பார்ப்போம். இப்ப பாருங்க, இப்ப மேலே நின்று பார்க்க அங்கால சாவகச்சேரி நகரம் வந்து தெளிவா தெரியும். பக்கத்துல தான் சாவகச்சேரி நகரம் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா புகையிரத வீதி, அங்கால சாவகச்சேரி நகரம் வந்து பக்கத்தான் இருக்கு. இதுதான் இவர்கள் சொன்ன மண்டபம். காட்டுங்க ஒரு ஹோல். ஹோல் வந்து வேலை நடந்து கொண்டு இருக்கு. இதே வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி இவர்கள் அமைச்சு தருவதற்கு தயாராக இருக்கிறோம். நீங்கள் எப்படி அது தேவை என்று சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அமைக்கலாம். இங்காலேயும் வந்து விசாலமான இடம்தான். இந்த பக்கத்தை பார்த்தீங்கன்னா இதே வந்து கோலாக பாவிக்கலாம். இல்லை உங்களுக்கு ஏதாவது வேற தேவைப்பாடுகள் இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி இவர்கள் மாற்றி தருவதற்கு தயாராக இருக்கிறார்.
இதை நீங்கள் என்ன ஐடியாவில் இதை செய்து கொடுக்க போறீங்க?
இது மண்டபம் மாதிரியும் கொடுக்கலாம். ஒரு பேங்க் மீட்டிங் ஏதாவது 100 பேர் தங்கி ஏதாவது செய்கிறேன்னு சொன்னால் அதுக்கு தக்க மாதிரி செய்து கொடுத்தோம்னா இந்தியாவில் கிச்சன் வருது.
ஓ ஓ ஆ
கிச்சன் வர்றோம். இதில் வந்து சாப்பாட்டு இதுகளை இதில் செய்யலாம்.
இதில் செய்யக்கூடிய மாதிரி இருக்குமே என்ன?
சின்ன மீட்டிங்கள் அப்படியான இதுகள் வந்துன்னு சொன்னால் கொடுக்கலாம்.
ஓ ஓ ஓ ஒரு விசாலமான ஒரு இடமே தான் இந்த கோலையும் வந்து செய்திருக்கிறீங்க தானே?
ஆமாம் ஆமாம்
இப்போ நீங்கள் இந்த இடத்தை வாடகைக்கு எடுக்கணுமெண்டா அண்ணாவோட தொடர்பு கொண்டா எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அவர்கள் வந்து நியாயமான கட்டணத்துல கொடுப்பீங்க என்ன?
ஆமாம் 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 காய்ச்சி பேசி கொடுக்கலாமா?
நியாயமான கதைச்சி பேசி நியாயமான கட்டணத்துல கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம். அப்படி தொடர்பு கொள்ளணுமெண்டா என்ன நம்பருக்கு தொடர்பு கொள்ளணுமெண்டா தொலைபேசி இலக்கத்தை சொன்னீங்கன்னா சுகமா இருக்கு.
டெலிஃபோன் நம்பர் 077 510 48 66.
ஓ ஓ ம் 66.
இது ஸ்ரீலங்கா நம்பரா?
பாப்பா, நான் ஒருக்கா திருப்பி சொல்றேன். பாருங்க, இது வந்து இலங்கை நம்பர் சொல்றேன் உங்களுக்கு. 077 510 48 66 இலங்கை நம்பர். இந்த நம்பருக்கும் தொடர்பு கொள்ளலாம். நீங்க வாட்ஸ்அப் நம்பர் உங்களோட நம்பரை சொன்னீங்கன்னா அதுக்கும் வந்து தொடர்பு கொள்வீங்க. நம்மளுக்கு சொல்லிவிடுவோம்.
swiss நம்பர் 0041 76 447 40 05.
ம் ம் இந்த இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த கட்டிடம் தொடர்பான மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த காணொலியை நாங்கள் நிறைவு செய்து கொள்கிறோம். தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.